உலகரங்கில் பல நாடுகள் சதுரங்க விளையாட்டானது எங்கள் நாட்டில் தான் தோன்றியது அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள பலரும் அறியாத ஒரு விஷயம் அப்படின்னா, தமிழகத்தில் அதுவும் முக்கியமாக ஒரு ஊரில் சிவபெருமானே வந்து சதுரங்க போட்டியானது விளையாடிருக்காரு, அதுவும் பார்வதி தேவியோட. இந்த விஷயம் பலரும் அறியாத ஒரு விஷயம். வாங்க இதை பற்றி முழுமையாக இந்த பதிவில் பார்க்கலாம். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இந்த ஆலயமானது நூற்றி அறுபத்தி ஆறாவது ஆலயமாக விளங்குது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் நூற்றி மூணாவது சிவத்தலமாக இந்த திருத்தலமானது விளங்குது. இந்த திருத்தலத்துடைய சிறப்புகளை பற்றியும் இறைவனுடைய சிறப்புகளை பற்றியும் அப்பர் பெருமான் அவருடைய பாடல்களில் குறிப்பிட்டிருக்காரு. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் நகரிலிருந்து வெறும் மூணே மூணு கிலோமீட்டர் தொலைவில் நீடாமங்கலம் மன்னார்குடி சாலையானது அமைந்திருக்கு. இந்த இடத்துல பூவனூர் அப்படின்னு ஒரு ஊரானதும் அமைந்திருக்கு. பாமினி ஆற்றை கடந்து சிறிது தூரம் நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா இந்த திருக்கோயிலை நம்ம வந்தடையலாம். இங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் பூவனூர் அருள்மிகு சதுரங்க வல்லபநாதர். இந்த திருக்கோயிலில் இரண்டு அம்மன் சன்னதியானது அமைந்திருக்கு. பூவனூர் அப்படின்னு இந்த ஊருடைய பெயருக்கு பின்னாடி ஒரு சில காரணங்களும் கூறப்படுது. நறுமணம் வீசக்கூடிய வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய வனங்களா இந்த இடமானது ஒரு சமயம் இருந்திருந்திருக்கு. இதனால இந்த ஊரை புஷ்பவனம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்திருக்காங்க. காலப்போக்கில் இந்த ஊரானது பூவனூர் அப்படின்னு மாற்றம் பெற்றிருக்கு. கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயத்தின் ராஜகோபுரமானது மொத்தமாக ஐந்து நிலைகளை கொண்டதாக பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. இந்த பெரிய ராஜகோபுரத்தை கடந்து திருக்கோயிலுக்குள்ள நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே முதன் முதலாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கொடிமரத்தின் அடியே இருக்கக்கூடிய விநாயகர் தான். கொடிமர விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு சற்றே நம்ம நிமிர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய கொடிமரமானது இருக்கு. அடுத்ததாக பலிபீடமும் நந்தியம்பெருமானும் வீற்றிருக்கின்றனர். இந்த திருக்கோயிலுடைய thalapuranam த்துல தென்பாண்டி நாட்டை ஆண்டு வந்த வசுதேவன் அப்படிங்கிற ஒரு மன்னனும் மனைவி காந்திமதியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருக்காங்க. பல சிவாலயங்கள் தோறும் இவங்க போய் வழிபட்டு குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டியிருக்காங்க. திருநெல்வேலியில் அருள் பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயிலுக்கு போய் இவங்க இருவரும் மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்காங்க. இவ்விருவருடைய வேண்டுதலும் இறைவனுடைய செவியை சென்றடையுது. இறைவனும் பார்வதியை இவங்களுக்கு குழந்தையா பிறக்கும்படி சொல்றாரு. பார்வதி தேவியோடைய பாதுகாப்புக்காக பராசக்தியோடைய அம்சமா இருக்கக்கூடிய சாமுண்டிய இந்த குழந்தைக்கு செவிலி தாயா அனுப்புறாரு. நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாம பூ உலகத்துல மன்னன் வசுதேவனும் காந்திமதியும் தாமிரபரணி நதியில நீராடிட்டு இருக்காங்க. இந்த சமயம் அவங்க கைக்கு தாமரையில சங்கானது ஒண்ணு கிடைக்குது. மன்னன் வசுதேவன் அந்த சங்க கையில எடுத்து பார்த்தோன்னே அது குழந்தையா மாறிடுது. இந்த விஷயத்தை பார்த்த மன்னனும் ராணியும் இறைவன் கொடுத்த குழந்தை தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு குழந்தைக்கு ராஜராஜேஸ்வரி அப்படின்னு பெயரிட்டு வளர்த்து வராங்க. இறைவனுடைய அருளின்படி சப்தமாதர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி இந்த குழந்தைக்கு வளர்ப்பு தாயா இருந்து வராங்க. குழந்தை எல்லா கலைகளையும் கற்று தேறுது, எல்லா விஷயங்களையும் அது தெரிஞ்சுக்குது. குறிப்பா சதுரங்க போட்டியில இந்த குழந்தை ரொம்பவே ஆர்வமா நிறைய விஷயங்களை கத்துக்குது. ஒரு சமயம் இந்த குழந்தைய சதுரங்க போட்டியில வெல்வதற்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையானது வருது. ராஜராஜேஸ்வரிக்கும் திருமண வயதானது வருது.
அன்றைய காலகட்டங்களில் யார் தன்னுடைய கணவன் அப்படின்ற தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை பெண்கள் பெற்றிருந்தாங்க. சுயம்பரத்துக்கு வரக்கூடிய ஆண்களில் யாரை பிடித்திருக்கோ அவங்கள பெரியோர் மூலியமா அந்த பெண்ணானவங்க திருமணம் செய்து கொள்ள முடியும். ஆனால் மன்னன் வசுதேவன் சற்றே வித்தியாசமாக யோசிச்சு தன்னுடைய மகளை யார் சதுரங்க போட்டியில வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு தான் என் மகள் ராஜராஜேஸ்வரியை கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பல நாடுகள்லேருந்து இளவரசர்களும் ராஜாக்களும் வந்து இந்த போட்டியில கலந்துக்கிறாங்க. ஆனா யாராலுமே சதுரங்க போட்டியில ராஜராஜேஸ்வரியை ஜெயிக்க முடியல. வருடங்களானது உருண்டோடுது. தன்னுடைய பெண்ணுக்கு சரியான ஒரு மணமகன் அமையல அப்படிங்கிற வருத்தத்துல இருக்கக்கூடிய மன்னன் வசுதேவன் ஒரு முனிவரை பார்த்து அறிவுரை கேட்கிறாரு. முனிவரோ இறைவன் கொடுத்த குழந்தைக்கு எப்ப திருமணம் நடக்கணும்னு இறைவனே முடிவு பண்ணுவாரு, நீங்க ஒவ்வொரு திருக்கோயிலா போங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல தன்னுடைய மகள், வளர்ப்பு தாயான சாமுண்டி, ராணின்னு எல்லாரையும் அழைச்சிட்டு ராஜா ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் போறாரு. மிகப்பெரிய பரிவாரங்களோட இந்த படையானது நகர்ந்து ஒவ்வொரு திருக்கோயிலா வந்தடையுது. அப்படிதான் இந்த பூவனூர் திருத்தலத்துக்கும் இவங்க வந்தடைகிறாங்க. இந்த பூவனூர் திருத்தலத்துல இருக்கும் பொழுது இறைவன் சித்தர் வேடத்துல சற்று வயதான ஒரு தோற்றத்துல இங்க வராரு. மன்னர்கிட்ட தான் சதுரங்க போட்டியில ஆடி உங்களுடைய மகளை ஜெயிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. மன்னன் தான் மகளை யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையில வயதான தோற்றத்துல இருந்தாலும் சரி ராஜராஜேஸ்வரியோட விளையாடுங்க அப்படின்னு சொல்லி சதுரங்க போட்டியில அமர வைக்கிறாரு. இதுவரைக்கும் நடந்துராத ஒரு அதிசயமா ராஜராஜேஸ்வரியை சதுரங்க போட்டியில வந்திருந்த இறைவன் வெற்றி பெறாரு. போட்டியில வெற்றி பெற்றா தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைப்பேன்னு சொன்ன மன்னருடைய வாக்கானது அவர் கண் முன்னாடி வந்து நிற்கிது. இறைவனுடைய தோற்றமோ சித்தர் வேடத்துல இருக்காரு, சற்றே வயதான தோற்றம். இந்த விஷயங்களெல்லாம் மன்னன் வசுதேவன் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இறைவன் தன்னுடைய சுயரூபத்தை அனைவருக்கும் தரிசனமா அளிக்கிறாரு. மன்னன் வசுதேவனும் காந்திமதியும் இது எங்களுக்கு கிடைத்த பேரு அப்படின்னு சொல்லி தாங்கள் வளர்த்த மகனான ராஜராஜேஸ்வரியை இறைவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. இந்த திருத்தலத்துல அருள் பளிக்கக்கூடிய இறைவனுடைய பெயரு அருள்மிகு சதுரங்க வல்லபநாதர்னு குறிப்பிடப்படுறாரு. அம்பிகை ராஜராஜேஸ்வரிக்கு தனியான ஒரு சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. வளர்ப்பு தாயா வந்த சாமுண்டிக்கும் இந்த திருத்தலத்துல தனி ஒரு பெரும் சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயில் இறைவனை வணங்கிட்டு திருசுற்றுக்கு வரும் பொழுது அங்கே பிரதானமான விநாயகர், லக்ஷ்மி, நாராயணன், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தனியாக நந்தியும் வழிபடமும் இருக்கும். காலபைரவர், பசுபதீஸ்வரர், வள்ளி தெய்வானுடன் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர், நவகிரகங்கள்னு எல்லாருடைய சன்னதியும் காண முடியும். மேற்கு புறம் இருக்கக்கூடிய திருசுற்றில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சாஸ்தா, சம்பந்தர், மாணிக்கவாசகர், நாகர், திருநாவுக்கரசர், கோதண்டராமர், விசேஷலிங்கம், அகத்தியர், ஐயனார், பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர், பிக்ஷாண்டனார் ஆகியோருடைய திருவுருவங்களானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருவுருவங்களுடைய ஒன்றா வசுசேன மன்னனுடைய திருவுருவமும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. சண்டிகேஸ்வரருக்கு இங்கே தனியான சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. மூலவரான சதுரங்க வல்லபநாதருடைய சன்னதி கருவறை கோஷ்டங்கள்ல தெற்கு திசை நோக்கிய நிலையில தட்சிணாமூர்த்தியும், மேற்கு திசை நோக்கிய நிலையில அண்ணாமலையாரும், அண்ணாமலையாருடைய வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு இருப்பார், இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாவானவர் இருப்பார்.
இதே வடக்கு திசையில் இருக்கக்கூடிய கோஷ்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரரும் துர்கையும் இருப்பாங்க. இந்த திருத்தலத்தை பற்றி குறிப்பிடத்தகுந்த மற்றொரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னா சுகபிரம்ம மகரிஷியானவர் இந்த திருத்தலத்துக்கு வந்து மலர்வனம் அமைத்து இறைவனை வழிபட்டிருக்காரு. பகவத்கீதையில பத்தாவது அத்தியாயத்துல ஸ்ரீகிருஷ்ணனானவர் முனிவர்களில் நான் வியாசன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. கிருஷ்ணன் குறிப்பிட்ட மகாபாரதத்தை எழுதிய வியாசருடைய மகன் தான் இந்த ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷி. வியாச முனிவருக்கும் கிருதாசி அப்படிங்கிற ஒரு தேவ மங்கைக்கும் பிறந்தவர் தான் இந்த சுகபிரம்ம ரிஷி. இவர் கிளி உருவம் கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா முதல் முறையா கிருதாசியை பார்த்த வியாசரானவர் அவங்களுடைய அழகுல தன்னுடைய மனதை பறி கொடுக்கிறாரு. ஆனா தேவமங்கை கிருதாசியோ கிளி உருவம் கொண்டு தவித்து போக பார்க்கறாங்க. ஆனா அதற்குள்ளாரையே வியாசருடைய தப்ப பலத்தால அவங்க கர்ப்பம் தரிக்கிறாங்க. இவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் இந்த சுகபிரம்ம ரிஷி. இவர் பார்க்கறதுக்கு கிளி போன்ற முகத்தை கொண்டவராகவும் உடல் மனிதனை போன்றதாகவும் இருக்கும். சுகா அப்படின்னா கிளின்னு அர்த்தம். அதனால தான் சுக பிரம்ம ரிஷி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. எள்ளுடைய முனை அளவுக்கு கூட களங்கம் இல்லாத மனதை கொண்டவர் தான் இந்த சுக பிரம்ம ரிஷி அப்படின்னு பலரும் குறிப்பிடுறாங்க. இவர் மட்டும் இல்லாம இந்த திருத்தலத்துல மும்மூர்த்திகள்ல காக்கும் தொழிலை புரியக்கூடிய விஷ்ணுவும் வந்து வழிபட்டிருக்காரு. படைக்கும் தொழிலை புரியக்கூடிய பிரம்மாவும் வந்து வழிபட்டிருக்காரு. தேவர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய தேவேந்திரன் இந்திரனும் வந்து வழிபட்டிருக்காரு. விநாயகர், முருகன், அகத்தியர் இன்னும் பல பேர் வந்து இந்த திருக்கோயிலை இறைவனை வழிபட்டிருக்காங்க. பூவனூர் அருள்மிகு சதுரவல்லபநாதர் திருக்கோயிலுக்கு மற்றொரு சிறப்பானதும் இருக்கு. இந்த திருக்கோயிலில் எலிக்கடிக்கு மருந்து கொடுக்குறாங்க. இந்த திருத்தலத்துல தான் அகத்தியர் பெருமான் போகருக்கு விஷக்கடி நிவர்த்திக்கான மூலிகை வைத்தியத்தை போதிச்சதா சொல்றாங்க. எலி, குரங்கு, பூனை போன்ற ஏதாவது விலங்குகள் கடிச்சாலோ இல்லை அப்படின்னா ஏதாவது விஷ ஜந்துக்கள் கடிச்சது அப்படின்னாலோ அந்த விஷத்தால் நமக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி அம்மனுடைய சன்னதி முன்னாடி ஞாயிற்றுக்கிழமைகளில் மூலிகை வேர்களை கட்டி விடுவாங்க. இந்த வேர்களோட திருக்கோயிலுக்கு முன்பு இருக்கக்கூடிய பெரும் குளமான பார்க்குளத்தில் போய் நம்ம நீராடி வந்தோம் அப்படின்னா அந்த விஷம் நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இருக்கு. இந்த தீர்த்தத்தை கிருஷ்ண குஷ்டஹர தீர்த்தம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது கருங்குஷ்டம் போன்ற நோய்களையே தீர்க்கக்கூடிய sakthi வாய்ந்தது இந்த தீர்த்தம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நாற்பத்தி நான்காவது சதுரங்க ஒலிம்பியாடு போட்டியானது சென்னையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நடந்தது. சதுரங்க போட்டிகளை துவக்கி வைத்து பேசிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உரையில இந்த திருக்கோயிலை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. சதுரங்க விளையாட்டை பற்றி பேசும் பொழுது இது நம்மளுடைய கலாச்சாரத்தில் தெய்வீகமாக பார்க்கப்பட்டது. தமிழகத்திற்கும் செஸ் போட்டிக்கும் நீண்ட கால தொடர்பானது இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல திருக்கோயில்கள் பழமையானவை, தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடியவை. செஸ் விளையாட்டை நினைவு கொடுத்தக்கூடிய வகையில் சதுரங்க வல்லபநாதர் திருக்கோயிலானது தமிழகத்தின் திருவாரூர் மாவட்டம் திருப்புவனூரில் அமைந்திருக்கு. கடவுளை செஸ் விளையாடி இருப்பதை இந்த திருக்கோயில் காட்டுது. கடவுளை இளவரசியோடைய சதுரங்க போட்டி ஆடி இருக்காரு. சதுரங்க போட்டி வலிமையான சரித்திர தொடர்பு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. முன்பே இந்த திருக்கோயில இரண்டு அம்மன் சன்னதிகளானது இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும் வேலையில நம்மளுடைய இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கும் அடுத்ததா கற்பகவல்லி அம்மனுக்கும் தனித்தனி சன்னதிகளானது அமைக்கப்பட்டிருக்கு. இவ்விரண்டு சன்னதிகளுமே தெற்கு திசை நோக்கியதாக அமைக்கப்பட்டிருக்கு. இறைவன் இறைவியை தரிசனம் பண்ணி வரும் பொழுது நம்மளுடைய வலதுபுறம் கொடிமரத்தின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியுடைய வளர்ப்பு தாயான சாமுண்டீஸ்வரியுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. கர்நாடக மாநிலத்தில் மைசூரில் இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரியுடைய மலையில் ஒரு மிகப்பெரிய கோயிலானது இருக்குது. இந்த கோயிலுக்கு அடுத்ததாக இந்த திருத்தலத்தில் தான் சாமுண்டீஸ்வரிக்குன்னு தனிப்பெரும் சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியுடைய சன்னதியானது வடக்கு திசை நோக்கி அமைந்திருக்கு. கருவறையில் இறைவியானவங்க அமர்ந்த நிலையில் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த சன்னதியுடைய முன் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இறைவியுடைய தோற்றங்களானது வரையப்பட்டிருக்கு. சப்த மாதர்களில் ஒருவராக விளங்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி அம்மனுடைய சன்னதியில் பெண்கள் பிரார்த்தனை சீட்டுகளை கட்டி வேண்டிக்கிறத பார்க்க முடியுது. இந்த பிரார்த்தனையானது கண்டிப்பாக தொண்ணூறு நாளில் நிறைவேறும் அப்படின்னு இங்கே ஒரு பெரும் நம்பிக்கையானது நிலவி வருது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள்கிட்ட இந்த நம்பிக்கை குறித்து கேட்கும் பொழுது அவங்களுக்கு இது உண்மையாகவே நடந்ததாக அவங்க சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், திருமண தடை, குழந்தை பாக்கியம் வேணும்னு பலவிதமான வேண்டுதல்கள் இறைவி முன்பு இங்கு வைக்கப்படுது. ஆடி மாதங்களில் அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு சர்க்கரை பாவாடையானது போடப்பட்டு நிவேதனம் செய்யப்படுது. அந்த சமயம் அம்மனுடைய முகமானது சர்க்கரை பாவாடையில் தெரியும் பொழுது தீபாராதனையானது நடைபெறுது. இந்த விழாவின் போது சாமுண்டீஸ்வரி அம்மனை தரிசிக்கிறதுக்கு பல ஊரிலிருந்து பக்தர்கள் பெரும் திரளாக இங்கே வராங்க. இந்த திருக்கோயிலுடைய ராஜகோபுரத்தின் வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலில் அஷ்டமி, பிரதோஷம்னு எல்லா திருவிழாக்களும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்கு. நீங்களும் எளிமையாக இந்த திருக்கோயிலுக்கு வந்தடைவதற்கு உதவியாக இந்த திருக்கோயிலுக்கான வழித்தடம் அதோட கூகுள் மேப்புக்கான லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிட்டிருக்கோம். யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.